என்னது, யாழ்ப்பாணத்துல கீல்ஸ் ஓபன் பண்ணிட்டாங்களா? முதல் நாளே அலை போல் திரண்ட மக்கள்.
15% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் அதோட ஒரு 700 worth gift packet ஒன்று கிடைக்கும்.
யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி ஒரு கார் பார்க் ஃபெசிலிட்டி இல்லை.
ஒரு குல்ஃபி வாங்கினா இன்னொரு குல்ஃபி ஃப்ரீயா.
ஆனா அது இன்னைக்கு மட்டும்தான்.
பேக்கரி ஐட்டம்ஸுக்கு இரவு 9 மணிக்கு பிறகு 50% ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஜெஃப்னால ஃபர்ஸ்ட் டைம் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள கஃபே ஓபன் பண்ணாண்டா கீல்ஸ் மட்டும்தான்.
அங்கருக்கு கொம்போ ஆஃபர் கொடுக்குறாங்களாம். 25 வீதத்துல இருந்து 50% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணத்துல முதல் முதலா கீல்ஸ் ஓபன் பண்ணிட்டாங்க. அங்கதான் வந்து நிக்கிறோம். இந்த கீல்ஸ் எங்க இருக்குன்னா யாழ்ப்பாணத்துல ஸ்டான்லி ரோட்ல இருக்குது. இப்ப இந்த கீல்ஸ்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கீல்ஸ்ண்டாவே எல்லா வகையான பொருட்களுமே இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். இப்ப உள்ள போய் என்னென்ன சாமான்கள் பொருட்கள் இருக்குன்னு வீடியோவோட பார்க்க போறீங்க. எங்கட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப கீல்ஸ் பார்க்கிங் வசதியை மட்டும் இருக்கா பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கடைன்னு அந்த காணின்ற அளவை விட கடை ஒரு 30% அளவு தான் பெறும். பார்க்கிங் வசதி தான் ஒரு 70% ஃபுல்லாவே பார்க்கிங் வசதி. அதாவது பைக்கு, கார் எல்லாத்துக்குமே இவங்க பிரிம்ப பார்க்கிங் வசதி செய்து வச்சுக்கிறாங்க. இப்போ உள்ள போய் நாங்க என்ன மாதிரி இருக்குன்னு, கடைக்குள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு காட்டிக் கொள்றேன். பாருங்க எவ்வளவு அளவான மக்கள் நிக்கிறாங்க. முதல் நாளே எப்படி நிக்கிறாங்க. எல்லாருமே கூடுதலா அறிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன உங்களுக்கு என்ன கம்பெனி கூட?
நம்மளோட கம்பெனி வந்து விஸ்வக மார்க்கெட்டிங்.
விசாரணை.
இன்றைக்கு வந்து ஆஃபர் ஒன்று போகுது. இந்த ஐஸ் காஃபி பேக்கெட் ஒன்று எடுத்தால், அதோட ஹாட் சாக்லேட் ஒன்று எடுத்தால் 15% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் அதோட ஒரு 700 worth gift packet ஒன்று கிடைக்கும்.
என்ன ஆஃபர்? ஓ, கிஃப்ட்டும் இருக்கு. Okay okay. வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
தம்பிட்ட பேர்?
பிருந்தாவன்.
ஓகே.
தெரியாத மாதிரி கேட்குறீங்க மாதிரியா?
தெரியாத மாதிரி தான் கேட்கணும். இப்போ உங்கள்ட்ட என்னென்ன இருக்குது? இது எந்த இடம்? இது ஃப்ளோர்
இது கீழ்ச்சிக்கல மீட் செக்ஷன்.
மீட் செக்ஷன் என்ன? ஓகே, என்னென்ன இருக்கு?
ஃபுல்லாக மீன், ஆடு, மாடு, பன்றி, கோழி இறைச்சி ஃபுல்லாக இருக்கு.
அதுகள் ஃபுல்லா இருக்கு. என்ன மாதிரி விலையில என்ன மாதிரி
விலை வெளி விலையும் கூட நாங்கள் குறைச்சி கொடுத்துதான் இருக்கிறோம்.
குறைச்சு கொடுத்தோம்? வெளி விலையை விட குறைவா தான் கொடுக்குறீங்க.
குறைவாக தான் இருக்கு. ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன்.
ஃப்ரெஷ்ஷா?
இது யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்த ஃப்ரெஷ் மீன் ஃபுல்லாக.
யாழ்ப்பாணத்து மீன் சூடு என்ன இது?
யாழ்ப்பாணத்து மீன் தான் இவ்வளோ ஃபுல்லாக சூடு இது.
Okay okay.
மற்ற அது கொழும்புலேருந்து எடுத்தது.
இது கொழும்புல இருந்து இருக்கிறதா? ஓகே. இப்போ கொழும்புல இருந்து வந்தோண்டே இருக்கும். இப்போ
நல்லா வந்து ஒன்று இருக்குது.
அதிகளவான மக்கள் வந்து நிக்கிறாங்க. இந்த இங்கால அந்த கொத்தமல்லி தூள், வாசனை திரவியங்கள் இந்த மேலேயே அடிச்சிருக்கு. இப்போ என்னென்ன ஃப்ளோர் நாங்கள் என்ன சாமான் தேடுமோ அந்த மேலே பார்த்துட்டே அந்த ஃப்ளோர்ல போய் பார்த்து எடுக்கலாம். அந்த இடத்த போய் பார்த்து எடுக்கலாம். எனக்கு கருவாடெல்லாம் பேக்கிங் பண்ண கருவாடு இருக்கு பாருங்க.
பாருங்க எவ்வளோ நிற்கிறாங்க. அப்படியே இங்கே காட்டி கொடுக்குறேன். இங்கால பானை, இந்த பானை வகைகள், இந்த ஜூஸ் போத்தல்கள், மற்ற இதுகள் மாதிரி பொருட்கள் எல்லாம் இருக்குது. இந்த சோயா மீட் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இந்த லைன்லேயே இருக்குது. நிறைய சாமான்கள் அடி இருக்கிறாங்க. இந்த விலைகள் எல்லாம் அதுலேயே அடிச்சிருக்காங்க. அடித்த ப்ரைஸ் தானே. மயோனஸ், சோஸ் ஐட்டம் எல்லாம் இதில் இருக்குது. மற்ற ஆயில் எண்ணெய் எல்லாம் இதில் இருக்குது. தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய்கள் எல்லா பிராண்டுகள்லேயும் எண்ணெய்கள் எடுத்து அடுக்கியிருக்கணும். நல்லா இருக்கு. இந்த அடுக்கியிருக்கிற செட்டப் நல்லா இருக்கு. ஐட்டங்கள், மா ஐட்டங்கள், பட்டி மாக்கள், இந்த சின்ன பிள்ளைகளுக்கான மா எல்லாம் இந்த லைன்ல இருக்கு. இந்த சோப்பெல்லாம் எல்லா சாமானுமே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஹீல்ஸ் சென்டாவே பொதுவாகவே எல்லா சாமானும் இருக்கு. இங்கே பாருங்க, மர முட்கரண்டிகள், மற்ற பிளாஸ்டிக் கப்புகள் அதுகள் எல்லாம் இது இருக்கு. பிளாஸ்டிக்கும் கடதாசி கப்புகள் அதெல்லாம் இருக்குது. மா பொருட்கள், மா பட்டியல் எல்லாம் இந்த லைன்ல இருக்குது. மற்ற இங்கே சோன் பப்படி இதை காட்டியிருப்பேன். குலோப் ஜாம் எல்லாமே ரெடி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற இந்த சைட் ஃபுல்லாமே இந்த ஐஸ்கிரீம் அதெல்லாம் இருக்கு. ஐஸ்கிரீம் ஏன்னா அந்த ஐஸ்கிரீம் மாயிரின் ஐட்டங்கள் அதுகள் எல்லாமே ஃபுல்லாகவே இருக்கு. இந்த மாஜரின், அந்த பட்டர், சீஸ் அதுகள் எல்லாமே இந்த லைன்ல இருக்குது. எல்லாம் குளிரூட்டி பண்ண இருக்குது. இந்த ஐஸ்கிரீம் பாருங்க, எல்லா ஃப்ளேவர்லேயும் எல்லா பிராண்ட்லேயும் ஐஸ்கிரீம் இருக்குது. இந்த வேலைக்கும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஆட்களை தான் வேலைக்கும் வச்சிருக்காங்க. கொழும்புல ட்ரைனிங் எடுத்து தான் வேலைக்கு வச்சுக்கணும். பாருங்க, எல்லா வகையான அரிசிகளும் இருக்கு. ஒவ்வொரு பிராண்ட்லேயும் இருக்கு. எல்லா வகையான அரிசிகளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி ஐட்டங்கள் இருக்குது, வெஜிடபிள் அதை காட்டிக்கொள்கிறோம். மற்ற இந்தியாவில் சைடு எல்லாம் இந்த ஓட்ஸ், அதுகள் சமோசா, சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான அந்த கிலோஸ் சொக்கோ சிப்ஸ் அதுகள் எல்லாம் இருக்குது. பாருங்க, கத்தரிக்காய், போஞ்சி, பூசணிக்காய் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதில் இருக்குது. வாழைக்காய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் இதில் இருக்குது. இந்த இந்தியாவில் சோடா பொருட்கள், சோடாக்கள் இந்தியாவில் இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு ஆட்டோ மாதிரி செட்டப் செய்து அதுக்குள்ள இந்த ஜூஸ் ஐட்டங்கள், ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், மற்ற கேக் ஐட்டங்கள்லாம் இதுக்கே இருக்குது. Food to go.
ஜெஃப்னால first time super மார்க்கெட்டுக்குள்ள cafe open பண்ணாண்டா Keells மட்டும்தான்.
அந்த பர்கர் ஐட்டங்கள், கேக் ஐட்டங்கள் எல்லாமே இது இந்த லைன்ல ஃபுல்லாவே இருக்குது. இங்கே பாருங்க, ஜாஃப்னாலே ஃபர்ஸ்ட் டைம் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள கேஃபே ஓப்பன் பண்ணாண்டா இங்கே தான்.
வணக்கம். நாங்கள் கீல்ஸில் சீனியர் ரீட்டைல் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ வந்து என்ன சொன்னால், எங்களோட கீல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நார்த் ரீஜனுக்கு வர்றது. அதில் உண்மையாக என்ன சொன்னால், இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து ஐகானிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோர் உண்டு. இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்ச் என்னென்னு சொன்னால், ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லி சொல்லுவோமா இருந்தால், இப்போ ஜெஃப்னா எடுத்துக்கணும்னா, எங்களோட ஜெஃப்னால வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட், வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால், யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்கள்ட்ட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் ஜூஸ்கள் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables, sorry, fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்னாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேப்பிச்சினோ இருக்குது, அதை விட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் மிளகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் ரெஃப்னா ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கணும்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கும். அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. ஸோ அப்போ ஜெஃப்னா ஆக்கள் விரும்பக்கூடிய மாதிரி அவைக்கு ஏற்ற மாதிரி ஜெஃப்னா ஸ்டைல்லேயே சமைச்சு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதை விட எங்களோட கீல்ஸில் வந்து ஆன்லைன் ஒன்று சர்வீஸ் இருக்குது. அந்த ஆன்லைன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், ஆன்லைனில் வந்து ஜெஃப்னால வந்து கூடுதலாக வந்து ஃபாரின் பேஸ் ஆக்கள் இருப்பினோம், அம்மா அப்பா இங்கே இருப்பினோம், பிள்ளைகள் வெளிநாடு இருப்பினோம். சில நேரம் பிள்ளைகளுக்கு தாங்க அம்மா அப்பாவுக்கு விருப்பமான சாப்பாடுகள் எல்லாடிக்கு அவைக்கு விருப்பமான மில்க் பவுடர் அது அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியான நேரத்தில் எங்களோட கீல்ஸ் அவைக்கு உதவி செய்கிற மாதிரி அவ வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டர் பண்ணின மாதிரி இருந்தால், 5 கிலோமீட்டர் ரேடியன்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் அவனோட பேரண்ட்ஸ் நாங்கள் கொண்டு ஃப்ரெஷ் வெஜிடபிள் டெலிவரி பண்ணுவோம். அதே மாதிரி ட்ரை குட்ஸ் டெலிவரி பண்ணுவோம். அந்த சர்வீஸ் நாங்கள் செஞ்சு தருவோம். அதை விட வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபுட்ஸுக்கு வந்து பிக்மி ஃபுட் இருக்குது. இப்போ ஜாஃப்னால நிறைய இடத்துல பிக்மி ஃபுட் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட எல்லா ரேஞ்சையும், அதாவது பேக்கரியில் இருக்கிற எந்த ரேஞ்சாக இருந்தாலும் பிக்மி ஃபுட்டில் அவைலபிளாக இருக்கும். கஸ்டமர் வந்து தான் வாங்கணும் இல்லை, பிக்மியில் ஆர்டர் பண்ணினாலும் டெலிவரி பண்ணுவோம்.
அதை விட முக்கியமானது எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் காப்பாக். இப்போ நார்மலாக வந்து யாராக இருந்தாலும் கன்வீனியன்ஸ் என்று பார்க்குற முதல் காப்பாக். யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி ஒரு காப்பாக் ஃபெசிலிட்டி இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் கீல்ஸில் மட்டும்தான் அப்படி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த நீங்கள் பார்க்கறதுல இருந்து பைசிக்கிளுக்கான காப்பாக் ஸ்டாண்ட் தான் இந்த இதில் இருக்குது. அதை விட வந்து அந்த சைடில் இருக்கு பைக்கிட காப்பாக் இருக்கு. இந்த பக்கம் முழுக்க இருக்கு அப்படியே கார் பார்க் பண்ணுற காப்பாக். அதாவது பைசிக்கிளும் இருக்கு, மோட்டார் பைக்குக்கு இருக்கு, காருக்கு இருக்கு. இந்த மூணுக்குமே கீல்ஸில் காப்பாக் இருக்கு.
எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
நார்மலாக வந்து எங்களோட கீல்ஸோட ஓப்பனிங் டைம் வந்து 8:30 to 10:30.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த வெதுப்பக உணவுகளுக்கு வந்து நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு ஒரு அரை விலையில கொடுக்குற மாதிரியான ஒரு நான் ஒரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அது வந்து அப்படி அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படி இல்லை.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது இப்போ நாங்கள் சேல் வந்து அந்தாண்டு குறைவா இல்லாட்டி நாங்கள் ப்ரொடக்ஷன் கூட செஞ்சிருக்க மாதிரி இருந்தோம்னு சொன்னால் ஒரு பின்ன இரவு தான் கூடுதலாக 9, 10 கூடுற கொஞ்சம் எந்த அது வேஸ்டேஜ் பொருள் பார்க்க அது ஒரு டிஸ்கவுண்ட்ல கொடுப்போம். ஆனால் அது எந்த நாளும் கொடுப்போம். அது அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் திறந்தாலும் யாழ் மக்களுக்கு எதுவும் விசேட கொடுப்பனவுகள்?
ஓ, நாங்கள் வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஒரு 15,000 மாதிரி வவுச்சர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கு பர்ச்சேசிங் வாரங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட வந்து எங்களோட கீல்ஸ் கார்டு இருக்குது, நெக்ஸஸ் கார்டுன்னு சொல்லி லோயாலிட்டி கார்டு இருக்குது. அது இன்றைக்கு ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அந்த கீல்ஸ் நெக்ஸஸ் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதால என்ன நன்மை இருக்குன்னு சொன்னால், நாங்கள் செலக்டட் இப்போ நார்மலாக வந்து சில சில ஆட்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க தேவையே இல்லாத ஒரு ஐட்டத்தை. நாங்கள் அப்படி இல்லை, பெஸ்ட் எசென்சியல் செலக்ட் பண்ணி அந்த எசென்சியலுக்கு 25 டிஸ்கவுண்ட் போட்டிருப்போம். அவர் நீங்கள் கீல்ஸில் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே முன்னுக்கு ரெண்டு கொண்டோலா இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து Keells deal next Keells gondola இருக்கும், அடுத்து கீல்ஸ் டீல் இருக்கும். அந்த 25 நெக்ஸஸ் கொண்டோலால வந்து எங்களோட கீல்ஸ் கஸ்டமருக்கு தான் அந்த டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்கும்.
அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல திறந்து இருக்கிறீங்க, இந்த உள்ளூர் உற்பத்திகள். இப்ப நான் இதுல பார்த்தேன், அரிசி பேக் எல்லாம் இருக்கு, சிக்கன் எல்லாம் இருந்தது பார்த்திருந்தேன் நான், மீன் இருந்தது. இப்ப உள்ளூர் உற்பத்திகள் இங்க இருந்து எடுக்கிறீங்களா அல்லது தென்னிலங்கையில இருந்து தான் வருதா?
இல்லை, என்னன்னு சொன்னால் இப்போ வந்து நான் எங்களோட ஃபிஷ் கேட்டகரி எடுத்துக்கொண்டா ஃபிஷ்ஷில் வந்து நாங்கள் எல்லாமே யாழ்ப்பாணத்துல சோர்ஸ் பண்ணுறோம்.
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களுக்குன்னு சொல்லி ரெண்டு வெண்டர்ஸ் இருக்குன்னா அவர்கிட்ட சோர்ஸ் பண்ணுறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் இப்போ சில ஃபிஷ் இருக்குது யாழ்ப்பாணாக்கள் கன்சியூம் பண்ணாது. லின்னா, லேன பறவை அப்படியான ஃபிஷ் வந்து யாழ்ப்பாணாக்கள் பெருசாக கன்சியூம் பண்ணுறதில்ல. ஒட்டி, ஓரா, ஒயிட் மலட் அப்படியான மீனெல்லாம் யாழ்ப்பாணாக்கள் கூட வாங்குறது. அதெல்லாம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சோர்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களோட மீட் எடுத்துக்கணும்னு சொன்னால் பீஃப், மட்டன் அது வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தானே. இப்போ என்னென்னு சொன்னால் அங்கேருந்து ஃபோசனில் கொண்டு வராமல் டெய்லி இங்கே இருக்கிற சப்ளைட்டை வாங்கி தான் போட்டிருக்கோம். என்ன சொன்னால் ஜெஃப்னால எல்லாரும் பழகி இருக்கிறது வந்து ஃப்ரெஷ் சிக்கன், ஃப்ரெஷ் mutton, fresh beef, அதில் வந்து நாங்களும் அதே தான் செய்கிறோம்.
இப்ப இந்த வெஜிடபிள்ஸ் என்று பார்க்கலேயும் எல்லாம் உள்ளூர் உற்பத்திகள் தான்.
ஓ, வெஜிடபிள்னு சொன்னால் இப்போ மோஸ்ட் ஆஃப் the vegetable வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்து எங்கள்கிட்ட ஜாஃப்னா கலெக்ஷன் சென்டர் இருக்கு உரும்பிராயில். இப்போ விவசாயிகள் தங்களுக்கு தேவையான தங்களோட விதிகளை மரக்கறிகளை கொண்டு கொடுக்குறேன்டா அங்கேயும் கொடுக்கலாம். நாங்கள் அங்கே இருந்து தான் சோர்ஸ் பண்ணி எங்களோட அவுட்லெட்டுக்கு கொண்டு வரோம். அதை விட சில எக்ஸோட்டிக் ஐட்டம் இருக்கு. அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் விளையாத சில ஐட்டம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து பெல் பெப்பர், கேரட், லீக்ஸ், அதுல எல்லாம் வந்து நாங்கள் அப் கண்ட்ரிலேருந்து எடுப்போம். லோ கண்ட்ரி வெஜிடபிள்னு இருக்கு. அந்த அதெல்லாம் எங்களோட ஜாஃப்னா கலெக்ஷன் சென்டர்லேருந்து தான் வரும்.
நாங்கள் ஸ்கீல்ஸில் எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்போம், முழுமையாக காட்டியிருப்போம், ஆஃபர் எல்லாம் காட்டியிருப்போம், என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு காட்டியிருப்போம். இப்போ நாங்களும் கொஞ்சம் பொருட்கள் வாங்கி என்ன வாங்கினாங்க?
என்ன வாங்கினாங்கன்னா குல்ஃபி. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இன்றைக்கு வெயில்.
ஏன் குல்ஃபி வாங்கின காரணம் என்ன?
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ என்ன, அதனால நான் குல்ஃபி வாங்கியிருக்கேன். மற்ற ஒரு சிப்ஸ் உண்டு, இந்த 200 சிப்ஸ் ஒன்று வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கு மொத்தம் எல்லா இதுவும் ஆஃபர்கள் போகுது என்ன? எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க பாருங்க, பைக்கில் பாருங்க எவ்வளோ ஆடாங்க.
ஆனா போதிய அளவு பார்க்கிங் வசதி இருக்கு.
பார்க்கிங் வசதி சூப்பரான, உள்ளுக்கு நிற்கிறது இடம் இல்லை போல என்ன?
அதுதான்.
உள்ளுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு. சரி, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வேணுமெண்டா 2K Ceylon's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. டிக்டாக் ஐடிக்கும் ஃபாலோ பண்ணி ஒரு சப்போர்ட் வந்து தாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் 2K Ceylons.
நான் உங்கள் துவா.
Okay,
Okay, bye.